Hi friends, good morning. This is Murugeswari from Winners Team. இன்றைக்கி நம்ம எந்த ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா KEVA KAIPO soft wash gel. இந்த சாஃப்ட் வாஷ் ஜெல்லோட நெட் குவான்டிட்டி 250 ml. இந்த ஜெல்லில் மெயின் இன்க்ரீடியன்ட் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா strawberry extract and olive oil. Strawberry எக்ஸ்ட்ராக்டுக்கு வந்து நேச்சுரலாகவே ஸ்கின் பிக்மெண்டேஷனுக்கு வந்து நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆலிவ் ஆயில் இருக்கிறதுனால ஆலிவ் ஆயிலில் வந்து நம்ம ஸ்கின் நேச்சுரலாக க்ளோயிங்காகவும் நியூரிஷிங்காகவும் வச்சுக்கிறதுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து ஆலிவ் ஆயிலில் இருக்குது. இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டும் நமக்கு இந்த ப்ராடக்ட்டில் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாஃப்ட் வாஷ் ஜெல் வந்து நம்ம ஸ்கின்னோட pH லெவலை வந்து மெயின்டைன் பண்ணும், பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது வந்து ஒரு சோப் ஃப்ரீ ஃபார்முலா, அதாவது சோப் இல்லாத கலவையாகும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆலிவ் ஆயில் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் வந்து டீப்பாக கிளென்ஸ் ஆகுது, சுத்தம் பண்ணி கொடுக்குது, மாய்ஸ்சரைசிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். நம்ம பாடியும் நம்ம ஸ்கின்னும் வந்து ஒரு கண்டிஷனிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து full and full natural oil extract இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் வந்து நியூரிஷிங்காக இருக்கிறதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் இதில் வந்து 3 பெனிஃபிட் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதை நம்ம ஹேண்ட் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷவர் ஜெல்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பபிள் பாத்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு பைப்பிங் கண்டென்ட் இருக்கும். நமக்கு வந்து ப்ராடக்டில் வந்து பைப்பிங் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இதை ஹேண்ட் வாஷாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது ஷவர் ஜெல், அதாவது சோப்புக்கு பதிலாக இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நம்ம பாத் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பபிள் பாத்தாவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்டு. நம்ம ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து ஜெர்ம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை அழிக்கிறதுக்கும் இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். இது வந்து ஒரு ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனாக நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இது வந்து நம்ம ஸ்கின்ல உள்ள ஓடர், அதாவது நம்ம பாடியில் வந்து எந்த ஓடர் இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு smell, good smell, vibrant feel கொடுக்கறதுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குது. இது நம்ம ஸ்கின்ல ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் வந்து சாஃப்டாகவும் சில்கியாகவும் நியூரிஷிங்காகவும் நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இது வந்து நம்ம ஸ்கின்ல ஜென்டலாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல வந்து pH level வந்து ஈவனாக மெயின்டைன் பண்ணும், பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒவ்வொரு ஸ்கின்னோட pH லெவலுக்கு ஏற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து இந்த சாஃப்ட் வாஷ் ஜெல் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து டீப்பாக கிளென்ஸ் ஆகுது. நம்ம ஸ்கின்ல உள்ள அழுக்கு கிருமிகள்லாம் டீப்லி க்ளீன் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் மாய்ஸ்சரைசிங்காகவும் வச்சுக்கிறதுக்கும் ஸ்கின் கண்டிஷனிங்காக வச்சுக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குது. இது வந்து நமக்கு பேக்கேஜிங் வந்து நமக்கு அட்ராக்டிவான பேக்கேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பேக்கேஜ்லேயே வந்து டிரான்ஸ்பரண்ட் பாட்டில் இருக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் பம்பிங் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக அந்த லிக்விடை எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கீ இன்க்ரீடியன்ட் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா aqua, sodium lauryl sulphate, cocoamidophyll, cocodetanol amine, glycerin, eucalyptus oil, borax, PEG 150 stearate, propylene glycol, citric acid, sodium chloride, benzyl alcohol, olive oil, sodium EDTA, fragrance and colour. இதெல்லாம் வந்து இதில் இன்க்ரீடியண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சோப்புக்கு பதிலாக குளிக்கும் போது நம்ம தண்ணியில் வந்து இந்த ஜெல்லை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணி நம்ம ஒரு மசாஜ் கொடுத்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கும்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.